பாய்சன் கிடைச்சாலே பாயாசம் மாதிரி குடிப்பேன். பாயாசமே கிடைச்சிருக்கு, சும்மா விடுவேனா?
நான் சாகணும்னு நினைக்கிறப்பெல்லாம் என் மச்சான தான் நினைச்சு பார்ப்பேன். இந்த நாயே உயிரோடு இருக்கிறப்போ எனக்கு என்ன கேடு, நான் சந்தோஷமா ஹாப்பியா இருப்பேன்.
ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ? ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ? இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே?
விஜயகாந்த் அவர்களினுடைய நினைவை போற்றுகிற நாள் இன்று.
விஜயகாந்த் எல்லாம் முதலமைச்சரானா மொத்த தமிழனும் தீக்குளிச்சு சாக வேண்டியதா.
மூதேவி ஒரு என்ன சொல்றது, அது எந்த கணக்குலையுமே சேர்த்துக்க முடியாது. அது 6 மணிக்கு மேல வேற ஒரு உருவமா இருக்கும். அது என்ன சொல்லுது?
தமிழனுடைய தன்மானத்திற்கு வந்த பெரும் சோதனையில இது ஒன்று.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
அன்பாக எல்லோராலும் கேப்டன் என்று அழைக்கப்படுகிற ஒரு மதிப்புமிக்க மனிதராக உயர்ந்து,
டபுள் டக நாராயணா பல்லே ஆலியா நீ.
அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிர் அளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
அன்பாக எல்லோராலும் கேப்டன் என்று அழைக்கப்படுகிற ஒரு மதிப்புமிக்க மனிதராக உயர்ந்து,
இனிமேல எங்களால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. யாரும் உணர்ச்சி வசப்படாதீங்க. மாணிக்கம்.
பசியோடு இருக்கிற பாட்டாளி மக்கள் மீது அதிக பாசம் கொண்டிருந்தவர். என் போன்றவர்கள் அருகிலிருந்தே அதை நாங்கள் பார்த்தவர்கள்.
என்ன மனுஷன், உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
திருமாவளவனுடைய போராட்டத்திற்கும் ஈகத்திற்கும் ஒரு துளி அளவு பெறுவானா விஜயகாந்த்? முதலமைச்சருக்கு எத்தனை எழுத்துன்னு சொல்ல சொல்லு பதவி.
ஏய், நீங்களா எங்க வரீங்க? வெள்ளையும் சொல்லியமா தொப்பையை தள்ளிக்கிட்டு உங்களை தான் சலதான வைக்க.
ஒரு காகித கப்பலை கூட ஓட்டுனது இல்ல, கபடி அணிக்கு கூட கேப்டனா இருந்ததில்லை, கபடி டீமுக்கு கூட இவர் தமிழ் இனத்திற்கு கேப்டன் ஆயிட்டாரு.
என்னதான்டா உனக்கு பிரச்சனை?
அவரால் வாழ்ந்தவர்கள் நிறைய பேர் உண்டு. ஆனால் அவரால் வீழ்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், அழிந்தவர்கள் என்று ஒருவர் கூட இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான மாமனிதர் நம்முடைய கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இது சொல்ற?
எந்த ஆறுல தண்ணி வரலைன்னா என்ன, டாஸ்மார்க் பார்ல தண்ணி வந்தா அவருக்கு போதும். வேற என்ன அவருக்கு பிரச்சனை இருக்குது?
1000 பேரை பாத்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
ஏன் நீ முதலமைச்சர் ஆகல? என் கல்யாண மண்டபத்தை இடிச்சுட்டாங்க. இந்த தேசிய நெடுஞ்சாலையை போடுறதுக்கு நாடு இரு பக்கம் இருக்கிற லட்சக்கணக்கான வீட்டை இடிச்சுட்டாங்க. அவங்க ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு நாள் முதலமைச்சராக்கி நிறுத்தலாமா?
சரித்தே. ஏ ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
ஐயா விஜயகாந்த் அவருடைய மனைவி, நம்ம ஐயா சகாயம் அவர்களினுடைய மறு உருவம் தான் நமது கேப்டன் அவர்கள். என்னங்கடா, நான் ஐயாட்ட சொல்லி இவன் மேல மான நஷ்டஈடு போட்டு ஒரு வழக்க போட்டு விடுங்க. கொடுமையா இருக்கு. சகாயம் எங்க இருக்கிறாரு, இவர் எங்க இருக்கிறாரு?
என்ன ஜீவனுக்கு?
இந்த மண்ணுக்கு மக்களுக்கும் ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் என்கிற பேராவலில் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்ற ஒரு அரசியல் அமைப்பை தொடங்கி அவரை பற்றி பேசிக்கொண்டே இருக்கலாம். அவ்வளவு இனிமையான நல் நினைவுகள் அவரோடு பழகிய எல்லோருக்கும் இருக்கும்.
அற்புதம், ஆவாரம்.
இன்னும் ஒரு 10 ஆண்டுகள் அவர் இருந்திருப்பாரேயானால் தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்று அரசியல் ஆற்றலாக அவர் வளர்ந்திருப்பார், உருவாகி இருப்பார். அதை தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் இழந்து விட்டார்கள் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும்.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
கிங்கா கிங் மேக்கரா அப்படின்னு கேட்கிறாரு. நான் கிங்கா கிங் மேக்கரான்னு. அவர் கிங்கும் இல்ல கிங் மேக்கரும் இல்ல, அவர் ஒரு ஜோக்கர். அவர்
விஜயகாந்த் எல்லாம் முதலமைச்சரானா மொத்த தமிழனும் தீ குளிச்சு சாக வேண்டியதா?
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
வந்துட்டாயா வந்துட்டாயா.
மாங்கா மாங்கா ரெண்டு மாங்கா, மார்க்கெட்டு போகாத குண்டு மாங்கா, ஏ மாங்கா மாங்கா ஏ மாங்கா மாங்கா ஏ மாங்கா மாங்கா ஏ மாங்கா மாங்கா.
முகுந்தன் மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார்.
அவனுக்கு இப்பதான் கட்சியில 4 மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? என்ன அனுபவம் இருக்கு?
மிஸ்டர் கோடி, நீங்க ரொம்ப ஸ்டூபிடா பேசுறீங்க.
வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க. தான் நான் சொன்னேன், களத்துல நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
நான் சொல்றதுதான்
நீங்க சொல்லுங்க,
கேட்கணும். யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க.
புரியுதா?
ஒண்ணு இந்த வீட்டுல அவன் இருக்கணும், இல்ல நான் இருக்கணும்.
நானே இருந்துக்கிறேன், அவர் வெளியே போக சொல்லு.
நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
என்னது? நீ யாரா? நீ யார்? நீ ஒரு காம கொடூரன். அஞ்சரைக்குள்ள வண்டி என்கிட்டயே செக்ஸ் புத்தகம் கேட்டவன் தானடா நீ? Who are you?
இது நான் உண்டாக்குற கட்சி.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
நான் சொல்றத கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது. என்ன சரின்னா சரி, போ போ.
அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
முகுந்தன் மீண்டும் சொல்றேன், மாநில இளைஞர் சங்க தலைவராக நியமிக்கப்படுகிறார். கை தட்டுங்கப்பா.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
குடும்பத்துல இன்னொன்னு போடு. குடும்பத்துல
வெறுப்பேத்திரியா? ஊட்ட விட்டு வெளியே போடா.
அவ்வளவுதான். நன்றி. யார் சொல்றது?
போறேன் போறேன் போறேன்.
எனக்கு ஒரு அலுவலகம் நான் வச்சிருக்கிறேன். ஒரு புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறேன். அங்கே வந்து எல்லாம் என்ன பார்க்கலாம். பனையூர்ல, சென்னை பனையூர்ல அலுவலகம் ஒன்று திறந்திருக்குது. 3வது தெருவில் வச்சிருக்கு.
ஓடி போய், ஓடி போடா, ஓடா.
இப்பதான் நீ உத்தம பத்தன.
எது உத்தம பத்தனா?
ஆமாயா, இந்த மாதிரி சாப்பிடு.
ஐயோ,
நீயும் நானுமா கண்ணா, நீயும் நானுமா.
லண்டன் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி படிப்புன்னா சும்மாவா?
அடியாட்ல சாஃப்டா டீல் பண்றதுக்கு நான் ஒன்னும் முட்டை போண்டா இல்ல. 1000 பேர் வந்தாலும் அடிச்சு துவம்சம் பண்ணி அந்தர் பல்ட்டி அடிக்கிற அனகோண்டா.
மல annamalai.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
annamalai சொன்னது 6 சவுக்கடி.
இந்த தேசத்துல என்ன நடக்குதுன்னே தெரியலையே.
யாரும் தடுக்காததால் 8.
என்னடா கற்பனை உலகத்தில் இருக்கீங்களா? எங்கடா நடந்துச்சு இதெல்லாம்? இல்ல நாங்க தான் வேற நாட்டுல இருக்கோமா? எங்களுக்கு தெரியாம இதெல்லாம் நடந்துருதா? ஐயோ ஐயோ.
அதுவும் ரத்தம் சொட்ட சொட்ட ரணகளமாக.
நீ செத்து பத்தி அனௌன்ஸ் பண்ணிட்டு வரேனா?
என்னடா சொல்ற?
நீ வேணா கேட்டு பாரு.
கண்ணீர் சிந்தி கதறி மீடியாவிடம் முறையிட்டு.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல, கத்து தர்றேன். கண்ணாயிரம் அந்த வெப்பன் சடி.
முதல் சவுக்கடி ஜம்மு காஷ்மீரில் கோவிலுக்குள் வைத்து மயக்க மருந்து கொடுத்து 8 வயது சிறுமி ஆசிஃபாவை சிதைத்த மிருகங்கள். குற்றவாளிகளுக்கு ஆதரவாக வீதிக்கு வந்த பாஜக எம்பிக்களுக்காக.
200 பெரியார் இல்ல, 400 பெரியார் வந்தாலும் முடியாதுடா. எதுக்கு? உங்களை திருத்துறதுக்கே.
இரண்டாவது சவுக்கடி உத்தரப்பிரதேசத்தில் ஹதராஸ் மாவட்டத்தில் உயர் ஜாதியைச் சேர்ந்த இந்துத்வா கும்பலால் 19 வயது பெண் பலாத்காரம் செய்யப்பட்டு.
என்னது லேடிஸ் மேட்டரா? பொம்பளை சோக்கு கேக்குதாடா? பொம்பளை சோக்கு. கேங்ஸ்டர்னா டிசிப்ளின் வேணும்.
கடும் தாக்குதலுக்கு உள்ளாகி பெண்ணின் இறந்த உடலை பெற்றோரிடம் ஒப்படைக்காமல் போலீசாரே தகனம் செய்த அவலத்திற்காக
கத்துக் கொடுக்கணும் ஐயா.
கத்துக்கணும், தம்பி கிட்ட இதை கத்துக்கிடணும். நாம இவ்வளவு புகழ் பாடுதோம், முகத்துல ஒரு துளி சலனம் கூட இல்லாம இந்த காரியத்தை தான் செய்யல எவனோ ஒருத்தன் பண்ண மாதிரி நிக்காம பாரு. இந்த அடக்கத்தை நீங்க கத்துக்கணும்.
மூன்றாவது சவுக்கடி. உன்னாவ் பாஜக சட்டமன்ற உறுப்பினரான குல்தீப் சிங் சேங்கர் வீட்டு வேலைக்கு வந்த 17 வயது சிறுமியை பலாத்காரம் செய்தது மட்டுமில்லாமல்
செருப்பால் அடிக்கணும்.
அட்றா அவன, நல்லா அட்றா முதல்ல அவன, ஆளை அவனையும் பார்.
பெண்ணின் தந்தையை போலீஸ் காவலில் எடுத்து கொடூரமாக தாக்கி கொன்றதும் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களை லாரி ஏற்றி கொன்றதற்காகவும்.
மூளை இல்லாதவனே, ஏடுற ஏடுற.
கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை? உன்னெல்லாம் போலீஸ்ல தானே பிடிச்சு கொடுக்கணும்.
நான்காவது சவுக்கடி. 2002 குஜராத்தில் மத வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்ட போது
5 அறிவு இருக்கிற யானைக்கு மதவெறி பிடிச்சா காட்டளிக்கும், மேட்டளிக்கும், மரத்தளிக்கும். அதையும் மீறினா தான் தலையில மண்ணை வாரி போட்டுக்கும். அதோட இனத்தை அழிக்கவே அழிக்காது. ஆனா 6 அறிவு இருக்கிற மனுஷனுக்கு மதவெறி பிடிச்சா தன்னோட இனத்தை மட்டும் தான் அழிக்கிறான்.
5 மாத கர்ப்பிணியாக இருந்த பில்கிஸ் பானு என்ற பெண்ணை இந்துத்வவாதிகள் கூட்டு பலாத்காரம் செய்து அந்த பெண்ணின் பெற்றோரை கொன்று குற்றவாளிகள் பாஜக மோடி அரசால் காப்பாற்றப்பட்டு
நம் கௌரவம் அங்கே தலை கவிழ்ந்து வதைக்கப்பட்டுக் கொண்டிருக்க நீரல்ல, நம் கண்கள் தீ கக்க வேண்டும்.
நீதிமன்றம் அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கிய பிறகு மீண்டும் பாஜக ஆட்சியால் குற்றவாளிகள் விடுதலை செய்யப்பட்டு
அவளுக்கு பனிஷ்மெண்டே கிடையாதா பாட்டி?
அப்படி நினைக்காதடா அம்பி, அவளுக்கெல்லாம் நிச்சயம் தண்டனை உண்டு.
அவர்களை மலர் தூவி மாலை மரியாதையுடன் வரவேற்றதற்காக.
உங்க மாதிரி 4 பேர் நாட்டுல இருந்தா அந்த நாடு கோவிந்தா.
ஐந்தாவது சவுக்கடி. ஹரித்வாரில் 13 வயது சிறுமியை பாஜக ஓபிசி கமிஷன் உறுப்பினர் ஆதித்யராஜ் சைனி மற்றும் அவரது கூட்டாளி அமித் சைனி ஆகியோர் கூட்டு பலாத்காரம் செய்து கொன்றதற்காக.
அசிங்கமா கேட்பேன், ரொம்ப பச்சையா இருக்கும்.
ஆறாவது சவுக்கடி. மணிப்பூரில் பழங்குடியின பெண்கள் பலாத்காரம் செய்யப்பட்டு நிர்வாணமாக அழைத்துச் சென்ற கொடூரத்தை கண்டித்து.
இன்னும் ஒரு நிமிஷத்துல இங்கிருந்து ஓடி போறேன்னு இல்ல உனக்கு நான் சங்கூதிடுவேன்.
ஏழாவது சவுக்கடி. அதிமுக பாஜக கைகோர்த்திருந்த சமயத்தில் பொள்ளாச்சியில் நடந்த பாலியல் குற்றம் இன்னமும் அதற்கு நீதி கிடைக்காத நிலையில் பொங்கி எழுந்த annamalai.
யார்கிட்ட பேசுறது தெரியுமா?
ஏய், இந்த சவுண்ட் விடுற வேலை எல்லாம் இங்க வச்சுக்காத, இது என் இடம்.
அதுக்கு
ரொம்ப பேசின விஷ ஊசி போட்டு
எட்டாவது சவுக்கடி. தமிழகத்தில் ஆளுநர் மாளிகைக்கு அருகில் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை நடைபெற்றதற்காக 6 சவுக்கடி என்று சொன்ன annamalai பாஜகவினரின் தொடரும் பாலியல் குற்றங்களால் 8 சவுக்கடியாக மாற்றிக்கொண்டது அவருடைய ஆளுமையை காட்டுகிறது.
விஷம் குடிச்சிட்டு சாவு.
ஒரு நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், அது ஒரு சின்ன நகைச்சுவை, இது கொஞ்சம் பெரிய நகைச்சுவை.
சபரிமலைக்கு மாலை அணிந்த போது annamalai அவர்கள் செருப்பில்லாமல் இருந்ததில்லை. வீட்டுக்குள்ளே செருப்புடன் தான் இருந்தார்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
அப்படிப்பட்டவர் செருப்பு அணிய மாட்டேன் என்று சொல்வது அவரது ஆன்மீகத்தின் உணர்வையே காட்டுகிறது.
குறித்து தாங்கள் விவரிக்கவே இல்லையே. அச்சப்படுவோம் என்றா?
6 சவுக்கடி. திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றும் வரை செருப்பு அணிய மாட்டேன். அதாவது வாழ்நாள் முழுவதும் 48 நாள் வழக்கமான தைப்பூச விரதம்.
அவனே ஒரு புறம்போக்கு. விளங்கும்டா இந்த ஊரு உருப்பிட்ட மாதிரி தான்.
இதுவே ஆன்மீகம், அரசியல், annamalaiயின் அட்டகாசம்.
ஐயோ, கேவலம் எறும்பை சின்னமாக வைத்துக் கொண்டு இவன் விடும் சத்தத்திலே என் ரத்தமெல்லாம் சக்கென்று நிற்கிறது.
லண்டன் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி படிப்புன்னா சும்மாவா? மல annamalai.
annamalai அவர் வந்து நேற்று பேசும்போது மயிறு அப்படிங்கிற வார்த்தை வந்து ரொம்ப தாழ்ந்த வார்த்தையா எல்லாருமே பேசி
கேட்டா தமிழ்நாடு அப்படி இருக்கு இப்படி இருக்கு, கேட்டா வடக்கு தெற்கு மயிர், வடக்கு தெற்கு மயிர், வடக்கு தெற்கு தெற்கு மயிர், வடக்கு தெற்கு. எத்தனை நாளைக்கு அந்த இலவுல சாவுறது?
நான் அதை தாழ்ந்த வார்த்தையா பார்க்கலங்கண்ணா. அது ஒரு வழக்க சொல்லாக, வழக்கத்திலே கோபத்திலே இதெல்லாம் சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். அதுல எந்த தவறையும் நான் பார்க்கவில்லைங்க.
மயிறு, நீ அவ்வளவு பெரிய ஆளா?
எத்தனை நாளைக்கு சாவுறது? 60 வருஷமா வடக்கு தெற்கு. நாளை காலையில இன்னும் ஆரம்பம் பண்ணுவாரு திமுக. டாக்ஸ் கொடுக்கல, மயிர் கொடுக்கல, மட்டை கொடுக்கல. டாக்ஸ் கொடுக்கல, மயிர் கொடுக்கல, மட்டை கொடுக்கல.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
கேமராவை கண்ட்ரோல் ரூமுக்கு திருப்பு. இங்க ஒரு ஆளு செருப்பு காட்டுறா பாரு.
விடுற சவாலில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பிற்போக்குத்தனம் இருக்குங்கிறத நான் சொல்கிறேன்.
எப்படி சொல்றீங்க?
Cool down, cool down please.
ஐயோ,
இதை வேற எடுக்க. ஏ அறிவு கெட்டவனே.
செருப்பு போடாமல் இருந்த மனிதனை கூட செருப்பு போடு நடக்க வச்சது திராவிடம், தமிழ்நாடு.
இது சட்டசபையா இருந்தா அவை குறிப்புல இருந்து நீக்கிடலாம். லைவ் டெலிகாஸ்ட் தமிழ்நாட்டுல இருக்கிற ஜனங்க பூரா பாட்டு இருப்பாங்களே. கீழே போடியா செருப்ப.
நானும் தெரிவேனா?
நீ தெரிவியா? கையில இருக்கிற செருப்பு, செருப்புல இருக்கிற சாணி எல்லாம் தெரியும். தனியா முடிச்சவன கீழே போடியா, நாத்தம் தாங்க முடியல. இவன் எம்பி சீட் வேற கேக்குறான்.
சாட்டையில் அடிச்சுக்கிற பிள்ளைங்க கூட கல்வி எப்படியாச்சும் இந்த பிள்ளைங்களுக்கு கல்வியை கொண்டு போயிட்டு பள்ளிக்கூடத்துக்கு கொண்டுட்டு போனது தமிழ்நாடு திராவிடம். ஆனால் நீங்கள் அவர் கொடுக்குற சவாலே பார்த்தீங்கன்னா, நான் வந்து செருப்பு போட மாட்டேன், நான் சாட்டையில் அடிச்சுக்குவேன் அப்படிங்கிறதெல்லாம் இதெல்லாம் ஒரு பிற்போக்குத்தனத்தினுடைய ஒரு எண்ணமாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். நான்
என்ன முதல்ல நானே செருப்பால அடிச்சுக்கணும்.
சாரி, நான் ஷூ தான் போட்டு வந்திருக்கேன்.
அப்படி பார்த்தா இன்னைக்கு இருக்கின்ற ஒரு நல்லாட்சி நடத்தி கொண்ட தமிழ்நாட்டு முதலமைச்சர் தலைமை இருக்கின்ற நல்லாட்சியில் நான் பெருமையோடு சொல்வேன், காலம் முழுவதுக்கும் அவரால் செருப்பு போட முடியாதுங்கிறது மாதிரி தான் என்ன நினைக்கிறேன்.
எங்களுக்கு பவர் வரட்டும்டா, அப்புறம் வச்சுக்கிறேன்டா உன்ன.
டேய் டேய், என்கிட்ட சீரியஸா பேசாங்கடா, அப்புறம் எனக்கே சிரிப்பு வந்துரும்.
அண்ணா கேமராலாம் ரெடி ஆயிடுச்சுன்னா 10 மணிக்கு சாட்டை அடிக்க போறேன், நீங்களே ஸ்டார்ட் பண்ணலாமா?
போலாங்கண்ணா போலாங்கண்ணா.
ஓகே சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
அண்ணா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். டேய் டேய் டேய், இது பஞ்சு சாட்டை தானடா அது?
நான் யார்கிட்ட டபுள் இட்லி டபுள் இட்லி.
அண்ணன் மேல ஒரு கோவத்துல முள்ளு சாட்டை ஒண்ணும் குடுக்கலையே.
அண்ணே அதெல்லாம் குடுப்போமா அண்ணே, பஞ்சு சாட்டை தானே, நீ அடிச்சாலும் வலிக்காதுண்ணே, அடினே.
கொன்னியால ஏன் கைடா அது?
டேய் கரெக்டா 6 அடி, அதுக்கு மேல அண்ணன் பாடி தாங்காதுடா, தயவு செய்து காப்பாத்திடுங்கடா.
6 அடிக்கு மேல சூப்பர்மேன் வந்து உன்னை காப்பாத்துவாரு, நீ ஸ்டார்ட் பண்ணு ஸ்டார்ட் பண்ணு.
ரொம்ப சந்தோஷப்பா, நீ செய்யற ஒவ்வொரு காரியமும் பொக்குதே பொக்கும்.
அப்பனே முருகா, செந்தூர்வாள் செல்வ குமரா, வேலெடுத்து வீசி காட்டியவனே, தமிழனின் தனி தேவா, இளமையே எழிலே அமுதமனும் தமிழ் மொழி அழியாது இருக்க இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய்.
டேய் ஃபேமிலி சாங்க போடு.
அங்க போய்
அம்மா தாயே பாருங்க புள்ள எப்படி கஷ்டப்படுது, போடுங்க, பார்த்ததுன்னா போடுங்க தாயே.
பைத்தியம் பைத்தியம் பாத்துக்கோ வைத்தியம், சுத்தையே மாலி சூப்பர் கோமாளி உன்னை போல யாருடா டேய்.
அண்ணா 6 ஆயிடுச்சா? 6 ஆயிடுச்சா? ஐயோ எங்க அண்ணன் எங்க அண்ணன் எங்க அண்ணன் அண்ணா நாங்க அடிச்சுக்கிறோம், நீ ஏன் அடிச்சுக்கிற? நான் அடிச்சுக்கிறேன்.
சீக்கிரம் போய் மைக் எடுத்து அண்ணன் சாதகமா கேளுடா, போடா.
உங்களுக்கு சாதகமா கேள்வி கேட்கணும் தானே? இப்ப பாருங்க தம்பி கலக்குறேன் பாருங்க, தம்பி கலக்குறேன். அண்ணன் வேற சாதகமா கேள்வி கேட்க சொன்னாரே, என்ன கேள்வி கேட்கறதுனே தெரியலையே.
ஐயா நீங்க தோத்துட்டேன்னு ஒண்ணு எங்களால ஜீர்ணிக்க முடியல ஐயா. எங்களால ஜீர்ணிக்க முடியல ஐயா.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
ஐயா எங்களால ஜீர்ணிக்க முடியல ஐயா.
கலியுக கர்ணனே, நீங்க நல்லா இருக்கணும். உங்களை மாதிரி உள்ளவங்களால தான் இந்த நாட்டுல அப்பப்ப மழையே பெய்யுது.
ஐயா எங்களால ஜீர்ணிக்க முடியல ஐயா.
முழுக்க அண்ணா திமுக நாங்க ஆப்போசிட் தான். எங்க அம்மா ஜெயலலிதா அம்மா இருந்த வரலும் நாங்க அவங்களுக்கு தான் எங்க பூர்வீகம் எல்லாமே எங்க அம்மாவை தான் நம்பி இருந்தோம்.
ஐயா நீங்க தோத்துட்டேன்னு ஒண்ணு எங்களால ஜீர்ணிக்க முடியல ஐயா. எங்களால ஜீர்ணிக்க முடியல ஐயா.
ஏன்ட்டு என்ன சொன்ன?
ஹஸ்பண்ட் கூட திமுக இதெல்லாம் மோதிரம்
முழுக்க முழுக்க பக்கா திமுக.
இல்ல வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம்.
ஆனா உங்களை நீங்களே ஏன்னா காயப்படுத்திக்கிறீங்க, காயப்படுத்திக்கிறீங்க.
நீதி வேணும், நீதி வேணும். திமுக அரசு உடனே பதவி விலகணும்னா.
பதவி விலகணும், விலகணும். அண்ணா இதுக்காக நம்ம போராடுறோமே. மணிப்பூர்ல அவ்வளவு பெண்களை பாலியல் வன்புணர்வு செஞ்சாங்களே, ஓட விட்டாங்களே, அதுக்கெல்லாம் நீங்க ஏன்னா போராடல சொல்லுங்க.
சாதக மக்கள், சாதக மக்கள்,
சாதகமான கேள்வி. அண்ணா பொள்ளாச்சியில அவ்வளவு பெண்கள் அண்ணா என்ன விட்டுடுங்க விட்டுடுங்கன்னு கதறுங்க நாங்களே. அப்பெல்லாம் நீங்க எங்கண்ணா போயிருந்தீங்க?
கூட்டணி கட்சி, அவங்க கூட்டணி கட்சி.
ஓ, அதிமுக கூட்டணி கட்சியா?
கூட்டணி கட்சிங்கண்ணா.
அப்ப என்ன கேக்குது? அண்ணா இப்ப பிடிச்சிட்டேன், பாயிண்ட் பிடிச்சிட்டேன். அண்ணா நாம் தமிழர் கட்சியில இருந்து ஒருத்தன் கிருஷ்ணகிரியில போக்சோ சட்டத்துல கைது செஞ்சாங்கன்னா என்சிசி மாஸ்டர்னு அவ்வளவு சின்ன பொண்ணுங்க வாழ்க்கையை கெடுத்தானு. அப்பெல்லாம் நீங்க எங்கன்னா போயிருந்தீங்க?
என்னெல்லாம் வந்து கொஸ்டின் கேட்க வச்ச பாரு நானு. நீ இந்த அரசியல் நான் லண்டன் போறேன்.
பதில் நான் லண்டனுக்கா? அண்ணா பதில் சொல்லிட்டு போனேன். லண்டனுக்கு போறேன். அண்ணா வாணா வாணா.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
ஒரு அரசியல் கட்சி வந்து மக்களுக்கு நல்லது செய்யல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா,
இதெல்லாம் என்கிட்ட பண்ணக்கூடாது, வேற யார்கிட்டயாவது தான்.
இல்ல உங்கள்ட்ட அவங்களோட நல்லதா இன்னும் மக்களுக்கு செய்ய முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா,
இந்த கைப்புள்ள களத்துல இறங்கிட்டா மிஸ் ஆகுமா?
மக்களை சென்றடைந்து உங்களுடைய கொள்கைகள் என்ன, உங்களுடைய கோட்பாடுகள் என்ன அப்படிங்கறத மக்களுக்கு வந்து புரிய வைக்கிறது.
நானா இருந்தா நாக்க புடுங்கி போட்டு செத்திருப்பேன்.
மக்கள்கிட்ட போய் சேராம நீங்க வந்து ஆட்சிக்கோ அதிகாரத்திற்கோ வர முடியாது அப்படிங்கிறது இங்க இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்.
டேய், இந்தியா ஏன்டா உருப்படலன்னா இப்பதான்டா புரியுது.
சாதாரண ஒரு மனுஷனுக்கே தெரிஞ்ச ஒரு இந்த விஷயத்த லண்டனுக்கு போய் படிச்சுட்டு வந்த annamalaiக்கு ஏன் தெரியாம போச்சு அப்படிங்கறதுதான் வேடிக்கையா இருக்கு.
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாமா, கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கத்தான் செய்யும்.
தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக் கொள்வதும் செருப்பு போட மாட்டேன் அப்படிங்கறதும் எல்லாம் எத்தனை வருஷத்துக்கு பின்னாடி நம்மளை இழுத்துட்டு போகுது அப்படின்னா, எவ்வளவு கஷ்டப்பட்டு மக்களை வந்து அந்த பழமைவாதத்துல இருந்து முன்னோக்கி கொண்டு வந்தோமோ, இந்தியாக்கே எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல இருந்துட்டு இப்படி ஒரு கோமாளி கிளம்பி இருக்கிறது பயங்கர வேடிக்கையா இருக்கு.
அடடடடட, எவ்வளவு பெரிய விஞ்ஞானி நீங்க எல்லாம்! பர்மனண்டா சந்திரமண்டலத்திலேயே தங்க வேண்டியவங்க, தவறி போய் பூமியில் இருக்கீங்க.
அதாவது ஐபிஎஸ்ஆ இருந்துட்டு விட்டுட்டு வந்து ஆடு மேய்க்க வரும்போதே எங்களுக்கு தெரியும் நீ எவ்வளவு பெரிய கோமாளி அப்படின்ட்டு.
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது? சரி சரி.
ஆனா இந்த கோமாளித்தனம் வந்து தமிழ்நாட்டுல என்னைக்குமே எடுபடாது.
சொத்தை விட்டு கொடுத்தாலும் கெத்த விட்டு கொடுக்க கூடாது. அப்படி திட்டி இருக்காங்க, எப்படி பொறுத்துக்கிட்டு இருக்கீங்க?
பிரபலம் ஆகணும்னா எல்லா ப்ராப்ளத்தையும் சந்திச்சு தான் ஆகணும்.
பேசாம 3 மாசத்தை வேஸ்ட் பண்ணி லண்டன் வரைக்கும் போய் படிச்சுட்டு வந்ததுக்கு இங்க ஏதாவது நல்ல ஆஸ்பத்திரியா பார்த்திருந்தா இந்நேரம் தெளிஞ்சிருக்கும்.
பேய்க்கு பேன் பார்த்த பேப்பாயில குடும்பமே மூஞ்சில காரி துப்புற அளவுக்கு கொண்டு வந்துட்டேடா.
அப்புறம் டெல்லியில இருக்க தலைவர்கள் இந்த ஆளெல்லாம் போய் தலைமை ஒரு பொறுப்புல வச்சிட்டு இருக்க அளவுக்கு அவங்க கட்சி இருக்குது. பாவம், பேசாம நீங்களே உங்களை 100 அடி அடிச்சுக்கோங்க சாட்டையில.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும்.